அனைவருக்கும் வணக்கம். அதாவது ஒரு ஜாதகத்தை நம்ம கையில் எடுத்தோம் அப்படின்னா ஏகப்பட்ட தோஷம் சொல்லுவோம். குடும்ப தோஷம், புத்திர தோஷம், சேவன தோஷம், மனை தோஷம் அப்படின்னு தோஷங்கள் நம்ம அடிக்கிட்டே போவோம். அதுல மிக முக்கியமா நம்ம பார்க்க போற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா திருமண தோஷம் தான் அதிகமாக நம்ம பேசுவோம். அப்ப ஒரு ஜாதகத்துல 7ஆம் இடம், 12ஆம் இடம், 2ஆம் இடம், சுக்கிரன் இவங்கெல்லாம் பலம் இழந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு திருமணம் 100க்கு 100 ஆகாது. அப்படி திருமணம் ஆனாலே அவங்க அவங்க மனைவி அவங்ககிட்ட இருந்து வாழ மாட்டாங்க. அவங்க வந்து ரொம்ப வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரமம். அதாவது மனைவி குழந்தைகளோட கண்டிப்பா வாழ முடியாது அப்படிங்கிறது தான் ஒரு விதி. இதுக்குள்ளதான் அந்த விதிகள் எல்லாம் அப்படியே இந்த தசாநாதன், புத்திநாதன் அப்படின்னு பிரிஞ்சு இதுக்குள்ளதான் உட்பிரிவு அப்படி பிரிஞ்சு வரும். சரிங்களா? சரி. அதுல ஒரு மிக முக்கியமா அதாவது ஒரு இது அதாவது ஒன் வேர்ட் கொஸ்டின் மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரு சுக்கிரன் இணைவு அதிகபட்சம் ஒரு ஜாதகத்துல பெரும்பாலும் இந்த விதிகள் வந்து கரெக்டா இருக்கும். அதாவது பெரிய 80% கரெக்டா இருக்கும். அது ஒரு 20% மட்டும் தான் விதியும் விதி விலக்குள்ள உட்பட்டு ஒருவழி வேற எந்த இதுவும் கிடையாது. சரிங்களா? இப்ப ஒரு ஜாதகத்துல பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா குரு சுக்கிரன் இணைவு, குருவும் சுக்கிரன் நேருக்கு நேர் பார்க்கறது, குருவுக்கு சுக்கிரன் கேந்திரத்தில் இருக்குது, இந்த அமைப்பெல்லாம் இருந்தது அப்படின்னா பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா அவனுக்கு அந்த காலகட்டத்துல திருமண வாழ்க்கையில பிரச்சனை கொடுக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா அந்த தசாபதி காலத்துல கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு, அதே மாதிரி கணவன் மனைவி பிரிஞ்சு வாழ்றது, அதாவது வந்து இல்லற வாழ்க்கையில அவங்களுக்கு கண்டிப்பா பாதிப்பு ஏற்படுத்தி தீரும். அது எந்த ஒரு மாற்றுக்கருத்தும் கிடையாது. சரிங்களா? இது ஒரு பாரம்பரிய ஜோதிடத்துல இது ஒரு மாறாத விதி. இது வேணுமா நீங்க செக் பண்ணி பாருங்க. அதுக்கடுத்து வந்து ஏன் அப்படின்னா குரு வந்து பார்த்தீங்கன்னா தேவகுரு, சுக்கிரன் அசப்ப குரு. அப்ப இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா குரு கொடுக்க சுக்கிரன் தடுப்பாரு, சுக்கிரன் கொடுக்க குரு தடுப்பாரு. சரிங்களா? அப்ப சுக்கிரன் என்ன கொடுக்கணும்னு நினைப்பாரு அப்படின்னா தாம்பத்தியத்தை கொடுக்குன்னு நினைப்பாரு. ஆனா குரு வந்து தாம்பத்தியத்தை கொடுக்க விட மாட்டார். அப்ப சுக்கிரன் கொடுக்க வேண்டிய வேலையை வந்து குரு தடுப்பாரு. அப்ப குரு என்ன பண்ணுவாரு, பணத்தை கொடுக்கணும் அப்படின்னு புத்தகத்தை கொடுக்கணும் அந்த இது கொடுக்க நினைப்பாரு. அதை வந்து சுக்கிரன் தடுப்பாரு. அப்ப இந்த அமைப்புல இருக்கும் பாருங்க குரு சுக்கிரன் தொடர்பு, இந்த குரு சுக்கிரன் இணைவு, குரு சுக்கிரன் கேந்திர, இதெல்லாம் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மெயினா புத்திர தோஷம் இதெல்லாம் கண்டிப்பா இருக்கும். புத்திர தோஷம் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள ஒரு இல்லற வாழ்க்கையில கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். இதெல்லாம் கண்டிப்பா ஜாதகத்துல கண்டிப்பா இருக்கும். அப்ப ஒரு ஜாதகத்துல குரு சுக்கிரன் இணைவு, குரு சுக்கிரன் நேருக்கு நேர் பார்க்கறது, குருக்கு கேந்திரத்தில் சுக்கிரன் இருக்கு, இதெல்லாம் பெரும்பாலும் திருமணங்கள தோஷத்தை மெயினா பார்க்கணும். சரிங்களா? இது மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க பெரும்பாலும் ரொம்ப பொருத்தம் பார்க்க ரொம்ப கவனமா பார்க்கணும். பார்த்து இணைக்கிறதா ரொம்ப நல்லது. அதே மாதிரி இது மாதிரி அமைப்பு எனக்கு இருக்கு, ஆனா இருந்து நான் நல்லா தான் இருக்கிறேன் அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட டேட்டா கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நான் விளக்கம் கொடுக்க காத்திருக்கேன். சரிங்களா? மேலும் இது மாதிரி பதிவுகளை தொடர்ந்து பார்க்க என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறுபடியும் அடுத்த பதிவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.